வாக்கு திருட்டு மூலம் பீகாரில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பார்வையாளர் சாகிர் சனதி தெரிவித்துள்ளார். தேசிய அளவில் கட்டமைப்பை முழுமையாக மாற்றியமைக்க காங்கிரஸ் கட்சி சார்பில் சங்கதன் ஸ்ரீஜன் அபியான் என்ற அமைப்பு தொடங்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு கட்டமாக அகில இந்திய அளவில் உள்ள மூத்த தலைவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக அனுப்பப்பட்டுள்ளனர். அதன்படி திருச்சி காங்கிரஸ் கட்சி அலுவலகமான அருணாச்சல மன்றத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பார்வையாளரும் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவருமான கர்நாடக காங்கிரஸ் கட்சி செயலாளரும் சாகிர் சனதி தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தெற்கு மாவட்டத்திற்கு தலைவர் தேர்ந்தெடுக்க வந்திருப்பதாகவும் கட்சியில் அனைத்து சமுதாயத்தினருக்கும் பாகுபாடு இன்றி பொறுப்புகள் வழங்கப்படும் என்றும் கூறினார்.
So our main object is to understand the strength of the D C C president and what is his performance in past, uh, couple of years, how he is conducting, what is his responsibility towards the workers, whether he is capable or not. Based on that, uh, we will take up six names from every district to the A I C C. So our this entire process is open. Apply for the D C C president. I mean, the, our district president has to be in all communities. I mean, he may be upper caste, he may be a scheduled caste, minorities, uh, mahilas, young faces. All those things we want to take into the consideration, and we will recommend, uh, probably fifth of this month to the A I C C.
இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில நிர்வாகிகள் கார்த்திக் தங்கபாலு, சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, திருச்சி தெற்கு மாவட்ட தலைவர் கோவிந்தராஜன், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கட்சி தலைவர் விச்சு, முன்னாள் கள்ளிக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரம் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் உடனிருந்தனர்.